நல்ல மனம் கொண்டவங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராசிக்காரங்களை சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா தன்னலம் இல்லாமல் பொது நலத்தில் அதிகமாக அக்கறை எடுத்து செய்யக்கூடிய மனநலம் கொண்டவங்க. எந்த விஷயத்துலையும் காசுக்கு விலை போக மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை அத்தனையும் வெளிக்காட்டாமல் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சு வாழணும்னு தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா மனதால் சில விஷயத்த செஞ்சாங்கன்னா போதும், அந்த செஞ்சு கொடுத்த உதவியை வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ராசிக்காரங்க செஞ்ச நன்றியை மறக்காமல் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனநலம் கொண்டவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்தில் இறங்கி இறங்கி உதவி செய்யக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. எந்த சூழலையும் யாருக்கிட்டையும் சரி உதவிக்கு போய் இந்த ராசிக்காரங்க நிற்கணும்னு விரும்பவே மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சு வாழ்ந்து காட்டணும்னு சாதிச்சே ஆகணும்னு வைராக்கியமாக மனம் படைத்த ராசிக்காரங்க இவங்க தான். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு விஷயத்தை சேர்த்து வைக்காம மற்றவங்களுக்காண்டி உதவிக்காண்டி மற்றவங்ககிட்ட இருந்து ஒரு பணத்தை வாங்கி மற்றவங்களுக்காண்டி கொடுக்குற மனநலம் கொண்டவங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி அந்த கஷ்டம் நம்மளோட போட்டும், மற்றவங்க யாரும் கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடாது அப்படின்னு மனநலத்தை வளர்க்கக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு விஷயத்த ஆசைப்பட்டாங்கன்னா போதும், அந்த விஷயத்தை அடைஞ்சே தீர்வாங்க. அதனால மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்தி அந்த ஆசை கிடைக்குன்னா வேண்டான்னு சொல்லக்கூடிய மனநலம் கொண்டவங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணி வாழக்கூடிய ராசிக்காரங்க. இவங்களுக்குன்னு தனக்குன்னு ஒரு லட்சியம் அப்படின்னு நினச்சி வாழக்கூடிய மனநலம் கொண்டவங்க. தனக்குன்னு சேர்த்து வைக்காம மற்றவங்களுக்காண்டி சேர்த்து வைக்கணும்னு நினைக்கக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க மனசாட்சிக்காண்டி பயந்தே வாழக்கூடிய மனநலம் கொண்டவங்க. ஆன்மீகத்துக்கு அதிகம் பேரு கொண்டவங்க இவங்க. தனக்குன்னு ஒரு இடத்த வந்து அந்த இடத்துல வந்து நல்ல விஷயத்த மட்டும் செஞ்சு கொடுக்கணும், நம்மளை நாடி வந்தவங்களுக்கு உதவி செஞ்சே தீரணும் அப்படின்னு அந்த இடத்துல நின்று வேலை செய்யக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு வந்து யாரும் கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடாது அப்படின்னு விரும்பக்கூடிய இவங்க தனக்கு சார்ந்தவங்க யாரும் கஷ்டப்படுறாங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. தனக்கு போக தான் தானோ அப்படிம்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தனக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு கொடுத்து பார்த்து அதில் வரக்கூடிய சந்தோஷம் எனக்கு போதுமானது அப்படின்னு நினச்சி வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இந்த ராசிக்காரங்க தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சதுனால சில விஷயத்துக்கு அந்த இடத்துக்கு வந்து அடைஞ்சதுனால சில பேருக்கு எந்த அளவுக்கு உதவின்னு போதுன்னா போதும் அந்த அளவுக்கு இறங்கி செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பெரிய ஆளாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து தனக்கு கீழே யாரும் வேலை பார்க்குறவங்களாம் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டாங்க. அவங்க கிட்ட சில வேலைகளை கொடுக்குறாங்கன்னா கரெக்டாக பார்க்கல அப்படின்னாலும் அந்த வேலையை இவங்களே இறங்கி செய்யக்கூடிய மனநலம் இவங்க இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எக்காரந்த சூழல்லையும் சரி யாருக்காண்டியும் சரி தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்ச இடத்துலேருந்து இறங்கி வர மனசு இவங்ககிட்ட கிடையாது. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச விஷயத்துக்கு மாதிரி போராடி அந்த விஷயத்தை அடைஞ்சிருப்பாங்க. அந்த போராட்டம் யாருமே படாத போராட்டம் இவங்க பட்டிருப்பாங்க. வாழ்க்கையில் கஷ்டத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு இவங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒரு இடத்த அடைஞ்சிருப்பாங்க. துன்பம் இன்பம் அப்படின்னு கேட்டால் இவங்களுக்கு தெரியாதுன்னே சொல்லுவாங்க. அப்படி தான் வாழ்வாங்க. காரணம் என்னென்னா, எல்லாத்தையும் எதிர்கொண்டு வாழ்ந்ததுனால இவங்க வாழ்க்கையில் எப்போதுமே எதிர்நீச்சல் போட்டே வாழக்கூடிய மனசு இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஒரு தொழிலில் எத்தனையோ போட்டிகள் வந்தாலும் அந்த போட்டியை அத்தனையும் பார்த்தீங்கன்னா பார்த்தும் பார்க்காத மாதிரி போய்கிட்டு இவங்களே அந்த இடத்துல நின்று அந்த வேலையில் ஜெயிக்கக்கூடிய மனசு இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. தொழில் சார்ந்தவங்க எத்தனை பேர் இவங்கக்கிட்ட எவுத்து நின்னாலும் எவுத்தாப்புல நிற்கிறவங்கள அடித்து தோற்று போகக்கூடிய மனசு இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கணுங்கிறது பார்த்து முன்னெச்சரிக்கையாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சக்கூடிய ராசிக்காரங்க இவங்க தான். இந்த ராசிக்காரங்க எப்போதுமே சுயநலம் இல்லாமல் மற்றவங்களுக்கு பொதுநலமாக நினச்சி வாழக்கூடிய மனசு இவங்ககிட்ட இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்க எப்போதுமே யோகக்காரங்கன்னு கூட சொல்லலாம். யோகத்துக்கு நல்லா பேர் கொண்டவங்க இவங்க தான். இவங்களுக்கு எப்போதுமே பண்பு, அன்பு இந்த மாதிரி குணங்கள் அதிகமாக இருக்கும். தாய் தந்தை மேலே ரொம்ப கேர் எடுத்து வாழக்கூடியவங்க. அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலில் போய் உடனே காட்டி அவங்களுக்கு எல்லா ஸ்கேனையும் எடுத்து இவங்க குணமாகி வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றதுக்கும் ரொம்ப அக்கறை எடுத்து செய்யக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்க மேலே ரொம்ப அன்பு கொண்டவங்க இவங்க. அண்ணன் தம்பிங்க யாரும் தொழில் பண்ணுறாங்கன்னா தொழில் இப்படி இப்படி செய்யுங்க, வாழ்க்கையில் எதுவும் கஷ்டப்படுறீங்கன்னா போதும், எதுவும் உதவி செய்யணும்னா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு ஒரு வல்கராக போய் இறங்கி போய் அந்த வேலையை செஞ்சு கொடுக்குற மனசு இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. அக்கா தங்கச்சிகள் யாரும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா பெண் ராசியாக இருந்தாங்கன்னா போதும், அவங்க கணவர் கஷ்டப்படுறா இருந்தாலும் சரி அவங்களுக்கு கூட உதவி செய்யக்கூடிய மனசு இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். இறக்க குணம் அதிகமாக உண்டு. சேவை செய்யக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். எந்த சூழலையும் எக்காரணத்தை கொண்டாலும் என்ன சூழல் வந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தை அனைத்துமே மறந்துட்டு மற்றவங்களுக்காண்டி உதவி செய்யக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். காசு பணம் அப்படின்னு இவங்ககிட்ட வந்தால் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு மட்டுமா தான் சேகரித்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மனசு உள்ளவங்களுக்கு யாருக்குமே வந்து கஷ்டம் வரக்கூடாதுன்னு மனதார பிரார்த்தனை பண்ணக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். காசு பணம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா இவங்ககிட்ட மட்டும் அதிகமாக சேரும். அந்த சேர்ற பணத்தை எந்த அளவுக்கு இறங்கி செவலிக்கணுமோ அந்த அளவுக்கு உதவி பண்ணக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக நிறைஞ்சிருக்கு. அதனாலேயே இறைவன் இவங்களுக்கு வந்து இறைவன் பற்று இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இறைவனும் இவங்களுக்கு துணையாக தான் இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர்கள் அதிகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்ச தெய்வம் திருச்செந்தூர் முருகராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு நாள் போயிட்டு வரக்கூடிய இவங்களுக்கு அல்லுகளும் அதிகமாக இருக்கும். அதனால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் இவங்க திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் முருகர் ஃபோட்டோ போட்டிருக்கலாம். இவங்க தொழில் சார்ந்தவங்களாக இருந்தாங்கன்னா கடையில் கூட பார்த்தீங்கன்னா முருகர் ஃபோட்டோ பெருசாக போட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி இவங்க ஆஃபீஸில் எதுலேயும் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் யார்கிட்டையும் எந்த சூழல்லையும் தன்னை கஷ்டப்படுத்துகிறவங்களாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அவங்கள கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். சுற்றி இருக்கவங்களை யாராக இருந்தாலும் சரி, அவங்க யாரும் கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும், என்ன வேணும்னு கேட்டு கொடுக்குற மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு ஏழை மக்களுக்கு அதிகமாக மனசு ரீதியாக உதவி செய்யக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். வீட்டில் நாய் வளர்க்குற பழக்கம் இவங்ககிட்ட இருக்கும். வீட்டில் கார்டன் இதே மாதிரி செடி கொடி மரங்கள் இது வளர்க்குற இன்ட்ரெஸ்ட் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு வந்தால் போதும், அந்த அளவுக்கு கவனித்து அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் எடுத்து கொடுத்து வச்சு வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனசும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அவங்க கஷ்டப்பட்டவங்க யாரும் வீட்டுக்கு வந்துட்டு போனால் அவங்க கஷ்டம் இல்லாமல் போகணும்னு நினைக்கக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். காசு பணம் யார்கிட்ட இருக்கோ இல்லையோ, இந்த ராசிக்காரங்கிட்ட இருக்கதை வந்து நல்ல விஷயத்துக்கே கொடுத்துக்கிட்டு இருக்க மனசு இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு யாருக்கும் ஆன்மீகத்தில் ஏதாவது கோயில் டொனேஷன் இதே மாதிரி கேட்குறது, அதே மாதிரி வந்து முதியோர் இல்லத்தில் வந்து டொனேஷன் யாரும் கேட்டு வந்தாலும் சரி, கல்விக்கு எதுவும் சம்மந்தப்பட்ட குழந்தைகள் எதுவும் கஷ்டப்படுறதா இருந்தாலும் சரி, இது மூணுக்குமே நிறைய வந்து பணத்தை வந்து கொடுக்குற மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா குழந்தை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா உதவி செய்யக்கூடிய கருணை உள்ளவங்க தான் இவங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்களில் வந்து பணத்தை வந்து முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் கொடுக்குற மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்களை எங்கெங்கே போகணுமோ அந்த டயத்துக்கு போயிட்டு வந்துடுவாங்க. இந்த ராசிக்காரங்க யாருக்கிட்டையும் எந்த சூழலையும் உதவின்னு போய் நிற்கக்கூடாது அப்படின்னு வைராக்கியமாக வாழக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை தவிர வேறு துக்கம் நம்மக்கிட்ட வந்தாலும் சரி, மற்றவங்கள கஷ்டப்படுத்தி பாத்திரக்கூடாதுன்னு மனதார வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. மற்றவங்ககிட்ட பேசணும் போதே ரொம்ப கவனமாக பேசுவாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு ஃபஸ்ட்டு அவங்கள பேச விட்டுட்டு தான் இவங்களே பேசுவாங்க. அவசரப்பட்டு பேசக்கூடிய பழக்கம் இவங்ககிட்ட கிடையாது. எதுலேயும் நிதானமாக பொறுமை அப்படின்னு இவங்ககிட்ட தான் கற்றுக்கிடணும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் இடம் முடிக்க போகிறாங்க அப்படின்னா அந்த இடம் வந்து கரெக்டான ரேட்டாக, அந்த ரேட்டை வந்து அதிகமாக சொல்கிறாங்களா வைக்கிறாங்களான்னு கொஞ்சம் ஆழமாக யோசித்து வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. மனைவி மக்கள் இவங்க மாதிரி சில விஷயத்தில் பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை அப்படியே பேஸ் பண்ணி அப்படியே அதை வந்து பிரச்சனை வராத அளவுக்கு எப்படி பேசி சமாளிக்கணுமோ அப்படியே சமாதானப்படுத்தி வாழ ஒத்துக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க அதிகமாக சொல்லப்போனால் யோகக்காரங்கனே சொல்லி முடிக்கலாம்.